தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு நில அளவையாளர் திருமணமான ஒரு மாதத்தில் ஆந்திராவில் கொலை செய்யப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கானாவின் ஜோகுலாம்பா கட்வால் மாவட்டத்தைச் சேர்ந்த தேஜேஸ்வர், முப்பத்திரண்டு வயதான அவருக்கும் ஐஸ்வர்யா என்ற பெண்ணுக்கும் கடந்த மே பதினெட்டாம் தேதி திருமணம் நடைபெற்றது. ஆனால் திடீரென கடந்த ஜூன் பதினேழாம் தேதி தேஜேஸ்வர் காணாமல் போனதாக புகார் செய்யப்பட்டது. அதே நாளில் ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் கத்தியால் குத்தப்பட்ட நிலையில் அவரது சடலம் கண்டெடுக்கப்பட்டது. இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக அவரது மனைவி ஐஸ்வர்யா மற்றும் அவரது தாயார் சுஜாதா தேஜேஸ்வரை கொலை செய்ய திட்டமிட்டதாக கூறி கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கொலையில் ஐஸ்வர்யாவின் காதலர் தொடர்புடையவராக இருக்கலாம் என கூறப்படும் நிலையில் அவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். முன்னதாக நிச்சயதார்த்தத்திற்கு முன் ஐஸ்வர்யா வீட்டை விட்டு போய்விட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் திரும்பி வந்த அவரை சமாதானப்படுத்தி திருமணம் செய்து வைத்துள்ளனர். திருமணத்திற்கு பிறகு தனது காதலருடன் ஐஸ்வர்யா தொடர்பில் இருப்பது தேஜேஸ்வருக்கு தெரியவந்திருக்கிறது. இந்த நிலையில் நில அளவீடு செய்ய வேண்டும் என கூறி அவரை காரில் அழைத்துச் சென்றுள்ளார் ஐஸ்வர்யாவின் காதலர். பின்னர் திட்டமிட்டபடி அவரை கொலை செய்திருக்கிறார். இந்த கொலையில் ஐஸ்வர்யாவுக்கும் அவரது அம்மாவுக்கும் நேரடி தொடர்பு இருப்பதாக காவல்துறை வட்டாரம் தெரிவித்துள்ளது.